வணக்கம். வணக்கம். மகிழ்ச்சி. புதுக்கோட்டையில, அதுவும் ஆதனங்கோட்டையில ரொம்ப சிறப்பா சக்சஸ் அறக்கட்டளை இந்த நிகழ்ச்சியை ரொம்ப அழகா முன்னெடுத்துக்கிறாங்க. சிறுதானியம், சிறுதானியம் அப்படின்னாலே இதை நம்மாழ்வார் ஒற்றை வரியில சொன்னாரு, அது சிறுதானியம் இல்லையா, சீர்மிகு தானியம் அப்படின்னு. அப்போ சீர்மிகு தானியம்னா என்ன? சத்து மிகு தானியம். அப்ப ஊட்டச்சத்துகள் நிறைந்த, மாவுச்சத்து நிறைந்த, நார்ச்சத்துகள் நிறைந்த சத்து மிகுந்த தானியம் இன்னைக்கு எந்த அளவுக்கு பயிரிடப்படுது அப்படின்னு பார்த்தா பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்து வரும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மூளைக்கு வல்லார, கண்ணுக்கு பொன்னாங்கண்ணி, தொண்டைக்கு தூதுவளை, வயிற்று புண்ணுக்கு மணத்தக்காளி. என்னது இதெல்லாம்? இதெல்லாம் என்னது? கீரைகள். அப்போ நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல கீரைகள் இது எந்த அளவுக்கு இருந்தது, இன்னைக்கு எங்க போச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு சின்ன டாபிக். அதுக்கடுத்து என்னை பத்தி ஒரு சின்ன அறிமுகம். நம்ம சுப்பிரமணியன் அண்ணா அறிமுகப்படுத்தினாங்க, இருந்தாலும் நானே சொன்னேன் அப்படின்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு. என்னோட பேர் விஜய், தெத்துவாசம்பட்டி கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம். இங்க இருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. தேசிய நெடுஞ்சாலையிலேயே என்னுடைய தோட்டம் இருக்கு. ரெண்டரை ஏக்கர் நிலம். ஒரு சின்ன கேள்விதான் என்னை விவசாயத்துக்குள்ள கொண்டு வந்தது. நான் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேன். படிச்சுட்டு இருக்கும் போது கல்லூரி இறுதி ஆண்டுல ஒரு சின்ன கேள்வி, நம்மாழ்வார் ஐயா காணொலியை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கேள்வி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னும் மதியம் சாப்பாடு போடலங்கிறீங்களா? காலையில சாப்பிட்டீங்களா? நல்லதை சாப்பிட்டீங்களா? நல்லதை சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான ஒரு சின்ன யோசனை தான் நம்ம தினந்தோறும் உயிர் வாழ்றதுக்கு உலக உயிரினங்கள் அனைத்துமே உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூன்றையும் தான் ஆதாரமா வச்சு நகர்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய உணவுக்கு கவனம் செலுத்துகிறோமா அப்படின்னு கேட்டா செலுத்துகிறோமா? இல்ல. ஏன்? அதுக்காக தான். அப்போ நம்ம சாப்பிடுற உணவு ஆரோக்கியமா இருக்கா, நம்ம சாப்பிடுற உணவு நஞ்சில்லாத உணவான்னு தேட ஆரம்பிச்சோம். தேடும் போது இல்லைன்னு தோணுச்சு. யாரு விளைய வச்சு கொடுப்பா? கடை கடைக்கு போனோம். சரி கடையில வாங்கிடலாமா? எந்த நம்பகத்தன்மை? நம்பகத்தன்மை இல்ல. அடுத்து பின்னாடி திரும்பி பார்த்தா எங்க அப்பா அங்க ஏர் ஓட்டிட்டு இருக்காரு, எங்க தாத்தா அங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, விவசாயம் நல்லா இருக்கு, அப்ப நாம ஏன் விவசாயம் பண்ணக்கூடாது அப்படின்னு விவசாயத்துக்குள்ள வந்தோம். விவசாயத்துக்குள்ள வந்த உடனே எங்க அப்பாவோட ஒரே கேள்வி, எங்க அப்பா என்ன கோயம்புத்தூர்ல Nehru Institute of Engineering and டெக்னாலஜிங்கக்கூடிய கல்லூரியில ஒரு தொழில்நுட்ப கல்லூரி, அந்த கல்லூரியில படிக்க வச்சாங்க. எதுக்காக அப்படின்னா அது ஒரு தொழில் நகரம். கோயம்புத்தூர் வந்து தொழில்களை முதன்மையா வச்சுக்கிட்டு தொழில்களை அடிப்படையா வச்சு நகரக்கூடிய நகரம். அங்க படிச்சா நம்ம பையன் பின்னாடி ஒரு பெரிய தொழிலதிபரா வருவான், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பான், நிறைய பணம் சம்பாதிப்பான் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கனவுல அப்பாவும் அம்மாவும் என்னை கொண்டு போய் கோயம்புத்தூர்ல சேர்த்து வச்சாங்க. ஆனா இந்த பையன் திரும்ப என்ன பண்ண, திரும்ப மண்ணை முன்றதுக்கே வந்துட்டேன். அது அவங்களுக்கு பொறுக்கல. என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஏயா உங்க தாத்தா மண்ணை முண்டுனது பத்தாதா, உங்க அப்பா மண்ணை முண்டுனது பத்தாதா, இப்ப நீனும் மண்ணை முன்ன வந்துட்டியா, மண்ணை முண்டி என்ன சாதிக்க போற அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அதெல்லாம் இல்ல, யாரோ பணம் சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கல, விவசாயத்துல சம்பாதிக்க முடியாதெல்லாம் இல்ல. விவசாயங்கிறது என்ன, வேளாண்மைனா என்ன? வெள்ள நீரை தேக்கி தேங்கி இருக்கக்கூடிய வெள்ள நீரை பயன்படுத்தி உணவை உற்பத்தி செஞ்சாங்க. அது வெள்ளாண்மையா மறுவனிச்சு. அப்போ உணவுக்காக துவங்கப்பட்ட ஒரு தொழில் இன்னைக்கு பொருளாதாரத்துக்காகவும் பணத்துக்காகவும் மட்டுமே நகர்ந்துகிட்டு இருக்குன்னா யாருடைய பிழை? கசடர கற்கணும்னு வள்ளுவர் சொல்றாரு, கற்கிறோம். கற்றது மாதிரி நடக்கணும்னு சொல்றாரு, நடக்கிறோமா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தோணுச்சு. அப்ப நம்மளாவது நடப்போமே, என்னதான் சிக்கல் இருக்குன்னு பார்ப்போமேன்னு விவசாயம் தான் பண்ணுவேன்னு ஒரு பத்து சென்ட் இடம் எங்க வீட்டுல அனுமதியா கேட்டேன். எங்க வீட்டுல தர மறுத்துட்டாங்க. அப்புறம் கடைசியில ஒரே பையனை வச்சிருக்கோம், இவன் கூட சண்டை போட்டு என்ன பண்றது அப்படின்னு ஒரு சவாலுக்கு வந்தாரு எங்க அப்பா. ஒரு பத்து சென்ட், அதுக்கு மேல ஒரு துளி கூட தர மாட்டேன், பத்து சென்ட் இடம் தரேன், நீ என்ன பயிர் வேணா பண்ணிக்கோ, ஆனா நான் அதே மாதிரி அடுத்த ஒரு இடத்துல பயிர் செய்வேன், என்ன விட ஒரு ரூபா கூட எடுத்துக்காமி, நீ சொல்ற மாதிரி உங்ககிட்ட விவசாயத்தை கையில கொடுத்துறேன் அப்படின்னாரு. நான் என்ன பண்றதுன்னு தெரியல, விவசாயம்னா என்னன்னு தெரியல, என்ன செடி நடுவோம் அது பாட்டுக்கு ஓடும் காய்க்கும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டோம். சரி எடுத்துக்கிட்டோம், சேலஞ்சா ஏத்துக்கிட்டோம். ஏத்துக்கிட்டு பயிர் செய்யும் போது காய்கறிகள் பயிர் செய்ய தொடங்கணும். அந்த காய்கறிகள் பயிர் செய்யும் போதுதான் நிறைய அனுபவங்கள், எப்படி பண்ணணும், பூச்சியை எப்படி கட்டுப்படுத்தணும், எப்படி உற்பத்தியை எடுக்கணுங்கிறதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கும் போது மூணு விஷயம் ரொம்ப தெளிவா கத்துக்கிட்டோம். அந்த மூணு விஷயத்த tamilnadu மட்டும் இல்ல, இப்ப india பூரா பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா மாநிலங்கள்லையும் போகும்போது அங்க இந்த மாதிரியான கருத்தரங்குகள் மலைவாழ் மக்களை வச்சு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட சொல்ற மூன்றே விஷயம் தான். ஒரு விவசாயி, நீங்களும் ஒரு விவசாயி, நானும் ஒரு விவசாயி, மேடையில் அமர்ந்திருக்கிறவங்க எல்லாரும் ஒரு விவசாயி அல்லது ஒரு விவசாய குடும்பத்தில இருந்து வந்திருப்பாங்க. அது கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், விவசாயி ஏன் அடுத்த கட்டம் தன்னோட குழந்தைகளை விவசாயத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? உங்களுடைய பதில், உங்களுடைய பதில் ஏன் வரக்கூடாது? வருமானம் இல்லை. அடுத்து நம்ம பட்ட கஷ்டத்தை புள்ள படக்கூடாது. அடுத்து வேற இருக்காங்க, தண்ணி இல்ல. அம்மா கரெக்டா சொல்றாங்க பாருங்க, தண்ணி இல்ல, விவசாயம் பண்ண வழி இல்ல, நிலம் இல்ல, எதுக்கோ வாங்கின கடனுக்கு நிலத்தை வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, வீடு கட்டணும் வாங்கின கடன், பிள்ளைய கட்டி கொடுக்க வாங்கின கடன், இதுக்கெல்லாம் நிலத்தை வைக்க வேண்டியது இருக்கு. அப்போ இவ்வளவு சூழலுக்கு பின்னாடி ஒரு விவசாயி தன்னுடைய குழந்தைய தான் பட்ட கஷ்டத்தை அவன் படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அப்படின்னா நாளைக்கு இவங்களுக்கு எல்லாம் யாரு உணவு கொடுப்பா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை யோசிச்சு ஒரு விவசாயி யோசிச்சுட்டாரு, சரி தான் பிள்ளைய மேலே ஏத்திடுவோம் மேலே ஏத்திடுவோம் மேலே ஏத்திடுவோன்னு. அப்போ நாளைக்கு அவருக்கும் அவர் பிள்ளைக்கும் அவர் பேர பிள்ளைக்கும் யார் உணவு கொடுப்பா? அப்ப ஒரே விஷயம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், பொருளாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விவசாயமா இருந்துச்சுன்னா எந்த விவசாயம் விவசாயத்தை வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. கரெக்டா? அப்ப பொருளாதாரம் எப்படி செய்யறதுன்னு யோசிச்சோம். விவசாயிட்ட மூணே பிரச்சனை தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயிர் செய்யணும்னா நிலத்தை உழவு ஓட்டணும். கரெக்டா? உழவு ஓட்டுறதுக்கு அவன்கிட்ட மாடு இல்லை, இயந்திரம் தேவை. அந்த இயந்திரத்தை சொந்தமா வாங்கணும்னா எட்டு லட்சம் பத்து லட்சம் பணம் தேவை. அப்போ அந்த பணம் அவன்கிட்ட இல்ல, அதை வேணா கடன் வாங்க போகணும். இல்ல ஒரு வாடகை இயந்திரத்துல ஓட்டுறோம்னா வாடகை கொடுக்கணும். பையில இருந்து கையெழுத்து இந்தப்பா ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவா ஓட்டி கொடுத்துட்டு போங்கிறோம். விவசாயில இருந்து பையில இருந்து பணம் போகுதா? பணம் போகுதா? போகுதா இல்லையா? போகுது. அதுக்கு அடுத்து நிலத்தை ஓட்டிட்டாரு, அடுத்து என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? விதைக்கணும். அப்ப விவசாயிட்ட விதை இல்ல. எந்த விவசாயி விதை வச்சிருக்கீங்க? இல்ல. விதை வேணா எங்க போனோம்? விதை வேணா எங்க போனோம்? ரசாயன உர கடைக்கு போனோம், உர கடைக்கு போனோம், விதை கடைக்கு போகணும். அப்ப விதை விவசாயிகள்கிட்ட இல்ல. விதைங்கிறதுனா என்ன? முதல்ல விதைன்னா என்ன? விதை அப்படிங்கிறது உறங்கி கொண்டிருக்கும் தாவரம். ஒரு தாவரம் உயிரோட அந்த விதையோட கருவுல உறங்கிக்கிட்டு இருக்கு. நம்மள இந்த மண்ணு மேல போடுவாங்களா, இது மேல ஒரு மண்ணு படாதா, அதுல சாரல் படாதா, நம்ம முளைக்க மாட்டோமா, பல உயிரினத்தை உற்பத்தி பண்ண மாட்டோமான்னு காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். அந்த விதை விவசாயிட்ட இல்ல. அன்னைக்கு எல்லா விவசாயிட்டையுமே விதை இருந்துச்சு. காய்கறி பண்றவங்கள்ட்ட விதை இருந்துச்சு, நெல் பண்றவங்கள்ட்ட விதை இருந்துச்சு, சிறுதானியம் பண்றவங்கள்ட்ட விதை இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா விதையும் விதை கடையில இருக்கு. அது விதையா இல்ல, விதை மாதிரி ஒன்னா இருக்கு. அதை போய் வாங்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறாங்க. பையில இருந்து பணம் ரசாயன உர கடைக்கு போகுது, விதை வேணும் அப்படிங்கிறதுல. ரெண்டு பணம் ஆகணும். பண்ணுனாதான் இந்த போகத்துல ஏதோ வருமானம் எடுக்க முடியும், பிள்ளைய படிக்க வைக்க முடியும்னு பண்ணிட்டாரு. செடி வளருது. வளர்ந்த செடி இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்தா நல்லா காய்க்குமே அப்படின்னு உரம் தேவைப்படுது. என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? உரம். அந்த உரம் இல்ல, அதை வாங்க எங்க போனோம்? எங்க போனோம்? ரசாயன கடைக்கு. அப்ப அங்க போனா அவர் என்ன சொல்றாரு? தம்பி வளர்க்கணுமா இந்த யூரியா போடு, தம்பி நல்லா காய்க்கணுமா இந்த பொட்டாஸ் போடு, நல்லா பெருக்கணுமா இந்த டிஏபி போடு, தம்பி இவ்வளவு எல்லாம் விவசாயினால வாங்க முடியாதுப்பா, சரி இந்த ratio N is to K is to P is to R is to S is ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்க, அதை வாங்கிட்டு வந்து போடுறாங்க. அப்போ அங்க இருந்து பையில இருந்து பணம் ரசாயன உரக்கடைக்கு போகுது. இந்த மூணு செலவை ஒரு விவசாயி குறைச்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு விவசாயத்துல சிக்கலே இல்லை. நீங்க இப்ப இங்க இருக்கிறதுல குறைந்தபட்சமா அதிக பெரும்பகுதியா ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலதான் இருக்கீங்க. நீங்க உங்க காலத்துல விவசாயம் பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க, விவசாயத்துக்கு என்னென்னலாம் தேவை இருந்துச்சு?
எப்படி எல்லாம் விவசாயம் பண்ணாங்க? குப்பை போட்டு விவசாயம் பண்ணாங்க. நிலத்தை உரமாக்கணும்னா என்னென்ன பண்ணாங்க? கெடை போட்டாங்க, குப்பை போட்டாங்க, அதுக்கடுத்து பலதானியம் விதைச்சாங்க. இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு விவசாயிக்கு மாடு அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் செல்வம் பல செலவுகளை குறைச்சிச்சு. தற்சார்பு வேளாண்மை, கிராமங்கள் வாழும் கிராமம் ஆயிடுச்சு. உணவுப் பொருளுக்கு உணவுப் பொருள் கொடுத்துச்சு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு வண்டி வீட்டுல இருந்து கொல்லை கொண்டு போறது, கொல்லையில இருந்து வீட்டுக்கு கொண்டுட்டு வர உதவுனுச்சு. விளைஞ்ச விளைபொருள்களை எண்ணெய் ஆட்டுறதுக்கு, கலவை நீர் இறைக்கிறதுக்கு, நிலத்தை உழுவுறதுக்கு, உழுத நிலத்துக்கு உரமிடுறதுக்கு, அதுல வரக்கூடிய களைகளை மேயறதுக்கு, இப்போ நம்ம நெத்தியில வைக்கக்கூடிய திருநீர் கூட மாட்டோட சாணத்துல இருந்து. அப்போ ஒரு ஆய்வுல சொல்றாங்க, இருபதுக்கும் மேற்பட்ட உபப்பொருட்கள் மாடுங்கக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து விவசாயிகளுக்கு உதவுனுச்சு. அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ மாடு இல்லாம இருபது விஷயங்கள்ல விவசாயிகளோட பணம் வெளியில போகுது. இதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஒண்ணு ஒன்னா குறைக்கணும்னு முடிவு பண்ணோம். நான் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கும் போது முத முத கையில விட்டது ரசாயனத்தை தொடுறதுதான். ஏன் அப்படின்னா ஒரு சின்ன கதை. இப்ப நம்ம எல்லாரும் பயிர் செய்யறோம், ஒரு காய்கறி பயிர் செய்யறோம்னு வச்சுக்கோம். அது மேல நாலஞ்சு பூச்சி வந்து உட்காருது. நமக்கெல்லாம் மனசு எங்க போகும்? எங்க போகும்? மருந்து கடைக்கு. மருந்து கடைக்கு எதோட போவோம்? அந்த செடியை புடிச்சு புடிங்கிட்டு அப்படியே போய், ஐயா இது என்னன்னு பாருங்க ஐயா, மேல ஒரே தொந்தரவு, போட்ட முதல்ல போய் சேர்ந்துரும் போல இருக்கு, இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்றோம். கரெக்டா? அவரும் என்ன சொல்லுவாரு? ஒரு மூணு ஆப்ஷன் கொடுப்பாரு. என்ன தெரியுமா? இந்த மருந்து இருநூறு ரூபா அடிச்சீங்கன்னா ஓரளவுக்கு பூச்சிகள் அங்கங்க சாவும். அடுத்து இந்த மருந்து அறுநூறு ரூபா, அவ்வளவுதான், க்ளோஸ், எல்லாம் காலி ஆயிடும் அப்படிம்பாரு. அதுக்கடுத்து இது ஆயிரம் ரூபா, இனிமே உன் தோட்டத்துக்கு பூச்சியே வராது. எது உனக்கு வேணும்? விவசாயி இப்படியே பைய பாப்பாரு, பையக்குள்ள எவ்வளவு பணம் இருக்குன்னு பாப்பாரு. ஆஹ் ஐயா இப்போ ஒரு அறுநூறு ரூபா தான் இருக்கு, சரி அதை எடுத்துட்டு போங்க, பூச்சி எல்லாம் காலி ஆயிரும். வாங்கிட்டு போய் அடிப்பாரு. அடிக்க போகும்போது அவரு ஸ்ப்ரேயரை தூக்கிட்டு போறாரு. அவர் வீட்டுல அவரோட குழந்தை அவரை கூப்பிடுது, அப்பா அப்பாங்குது. என்னப்பாங்கிறாரு. உடனே எங்கப்பா போற அப்படிங்கிறாரு. எங்க போறேன்னு சொல்லுவாரு? எங்க போறேன்னு சொல்லுவாரு? வயலுக்கு. வயலுக்கு எதுக்குப்பா போறேன்னு கேட்கலாம். என்ன சொல்லுவாரு? என்ன சொல்லுவாரு? மருந்தடிக்க போறேங்கிறாரு. இப்ப நீங்க எல்லாரும் எனக்கு ஒரு உறுதி கொடுக்கணும், அவர் மருந்தடிக்க போறாரா? அவர் மருந்தடிக்க போறாரா? அவர் வாங்கின டப்பாவுல மருந்துன்னு எழுதியிருக்கா? மருந்துன்னு எழுதியிருக்கா? படிச்சவங்க அந்த டப்பாவை திருப்பி பார்த்தாங்கன்னா விஷம்னு எழுதியிருக்கும், பாய்சன்னு எழுதியிருக்கும், டோன்ட் இன்டேக்னு எழுதியிருக்கும். அப்போ விஷம்னு எழுதின ஒரு பொருளை விவசாயி மருந்துன்னு சொல்லி வாங்கி அடிக்கிறாருன்னா அவன் விற்கிறவன் எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருப்பான். இப்ப உங்க பேரு, இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப ராமசாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை ராமசாமின்னு கூப்பிடுறதுக்கு பதிலா ராமன் அல்லது வேற ஒரு பேர் சொல்லி கொடுத்தா திரும்புவாரா?
அங்க திரும்புவாரா? திரும்ப மாட்டாரு. ஆனா ஒரு விவசாயிய, அதாவது எப்படின்னா உளவியல் ரீதியா தொந்தரவு பண்றாங்க. மருந்துன்னு சொன்னா ஒரு விளையிற பொருள் மேல அடிக்கிறான். இப்ப அந்த பையன் திரும்ப கேட்கிறான். உடனே அந்த அப்பா, நல்ல ஒரு படிப்பறிவு உள்ள அப்பா, படிச்சு பார்த்துட்டு விஷம் அடிக்க போறேன்ப்பான்னு சொல்றாரு. எங்க தோட்டத்துக்கு விஷம் அடிக்க போறேன்னு சொல்றாரு. அந்த பையன் கேட்கிறான், எந்த தோட்டத்துக்குப்பா? வெண்டைக்காய் கத்திரிக்காய் தோட்டத்துக்குப்பா. ஏன்பா? மேல புழு உட்காந்துருக்குப்பா, காயெல்லாம் சேதப்படுத்துதுப்பா, வருமானம் இல்லாம போயிருக்குப்பா, விற்க முடியாதுப்பாங்கிறாரு. உடனே அப்ப அதை தானப்பா நம்ம சாப்பிடுறோம். அடிக்கிறாரா? வெண்டைக்காய் எத்தனை நாளுக்கு ஒரு தடவை பறிக்கணும்? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கணும். கத்திரிக்காய் எத்தனை நாளுக்கு ஒரு தடவை பறிக்கணும்? மூணு நாள் அல்லது நாலு நாளுக்கு ஒரு தடவை காய் பறிச்சே தீரணும். இவன் அடிக்கிற ரசாயனம் அங்க காய் மேலே இருக்கும். அதை பறிச்சுட்டு வந்து இங்க புளி குழம்பு வைப்பான், வத்த குழம்பு வைப்பான், சாம்பார் வைப்பான், கூட்டு பொரியல்னு அண்ணன் சொன்ன மாதிரி அஞ்சு வகைன்னு வச்சு சாப்பிடுவான். அந்த ரசாயனம் கூட எங்க போகும்? ஆய்வு அறிக்கையில சொல்றாங்க, குறைந்தபட்சம் அடிக்கப்பட்ட ரசாயனம் அதோடைய தாக்கம் குறையணும்னா எட்டு மணி நேரத்துல தொடங்கி அடுத்த அறுபத்தி நான்கு நாட்களுக்கு ரசாயன தாக்கம் இருக்கும் அதுல. அப்போ இதை உணவா எடுத்துக்கிறோம், நம்ம சந்தைக்கு போகுது, இதை எடுத்து சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அப்ப உளவியல் ரீதியா அது விஷம்னு தெரிஞ்சிச்சுன்னா யாரும் அதை தெளிக்க மாட்டோம் அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியா இருக்கணும். விவசாயிகள் ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப அழகாக ஒரு சார்ட்ல எழுதி ஒட்டி வச்சிருக்கிறாங்க. வேளாண்மை அப்படிங்கிறது நம்ம நம்மாழ்வார் ஐயாவை எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு இயற்கை வேளாண்மை தமிழகம் தாண்டி காலூனி நிக்குது அப்படின்னா நம்மாழ்வார் ஐயாவுடைய பங்கு பெரும் பங்கு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்துல, நம்மளோட புதுக்கோட்டை மாவட்டத்துல புழுதியிலும் புழுதியான விவசாயிகளை ஒரு படியாவது உயர்த்துவேன் அப்படின்னு இங்க வந்து தங்கியிருந்து பல ஆண்டுகள் தங்கியிருந்து ஒரு சமூக மாற்றத்துக்கான வேலைகளை செஞ்சாங்க. என்ன அப்படின்னா சிறுதானிய விவசாயம், மழை நீர், அதாவது மானாவாரி, வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு நீரும் தேவையில்லாம மழை நீரை மட்டுமே வச்சு விளைவிக்கக்கூடிய சிறுதானியங்கள், சீர்மிகு தானியங்கள், சத்துமிகு தானியங்களை உற்பத்தி செய்யறதுக்கு ஊக்கப்படுத்தினாங்க. இந்த சிறுதானியங்களை பத்தி முக்கியமா குறிப்பிடணும் அப்படின்னா ரொம்ப எளிமை. பத்து மடங்கு இப்போ ஒரு வாழை போன்ற பணப்பயிர், வாழை, நெல்லு, கரும்பெல்லாம் பணப்பயிர், தண்ணி நீர் சத்து அதிகமா நிறைஞ்சது. அதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தை காட்டிலும் பல மடங்கு அதிகமா சிறுதானியங்கள்ல இருக்கு. இந்த சிறுதானியங்கள்ல பத்துல ஒரு மடங்கு தண்ணி இருந்தா போதும், பத்து பங்குக்கு ஒரு பங்கு தண்ணி இருந்தா போதும், சிறுதானியங்களை ரொம்ப சிறப்பா உற்பத்தி செய்ய முடியும். சிறுதானியத்துல தொழில் முனைவோர்கள் இன்னைக்கு அதிகமா வராங்க. கம்பு லட்டு, கருப்பு கவுனி லட்டு, நம்ம ராகி லட்டு, திணை லட்டுன்னு சொல்லி அந்த லட்டுகளை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் டப்பாவை ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யறாங்க. நல்ல உணவு மக்கள்கிட்ட போய் சேருது, அதை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு பொருளாதாரம் போய் சேருது, அந்த உற்பத்தியாளருக்கு ஒரு திருப்தி இருக்குது. அடுத்த கட்டம் விவசாயத்துல நகரத்துக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அப்போ எந்த இதுனாலும் நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது எத்திக்ஸ் அப்படின்னு இருக்கும், தொழில் தர்மம். நம்ம செய்யக்கூடிய தொழில்ல ஒரு தர்மம் இருக்கணும், அந்த தொழிலை ரொம்ப சிறப்பா செய்யணும். விவசாயம் பண்றோம் அப்படின்னா ரொம்ப சரியா, ரொம்ப சிந்தனையோட, நம்ம செய்யறது சரியாங்கிற சிந்தனையோட செய்யணும். மக்குகள் அப்படின்னா என்ன? மக்கு குப்பைன்னா என்ன?
ஒரு விவசாயி ஒரு வாழை போட்டிருக்கிறாரு. அவருடைய வாழைக்கு மூணாவது மாசம் இல்ல ரெண்டாவது மாசம் மக்கின குப்பை கொடுப்பாரு. ஏன் கொடுக்கிறாரு? ஏன் கொடுக்கிறாரு? நல்லா வளருங்கிறதுக்கா? மக்குகள், மக்கு குப்பைகள் அப்படின்னா எல்லாமே இயற்கை கிட்ட இருந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டத நமக்கு தெரிஞ்ச மாதிரி துரிதமா செஞ்சு நம்ம விவசாயத்தை செய்யறோம். அவ்வளவுதான் விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம அளவு தாவர கழிவும் சம அளவு விலங்கு கழிவும் சேரும் போது, சம அளவு தாவர கழிவும் சம அளவு விலங்கு கழிவும் சேரும் போது அது மக்கு குப்பையா மாறுது, இந்த நுண்ணுயிருக்கான உணவா மாறுது. அப்போ வாழை தோட்டத்துல ஒருத்தர் உரம் கொடுக்கிறாருன்னா அது வாழைக்கு உரம் கொடுக்கல, அங்க இருக்கக்கூடிய நுண்ணுயிருக்கு உரம் கொடுக்கிறாரு. அந்த நுண்ணுயிர் அந்த உணவை சாப்பிடுது. சாப்பிட்டு ஏற்படக்கூடிய அந்த ரசாயன மாற்றங்கள் இதுதான் தாவர வளர்ச்சிக்கு தேவையான தாது உப்புகளா மாறுது. அப்படி மட்டும்தான் ஒரு தாவரம் வளருது. ஒரு தாவரம் நல்லா வளரணும் அப்படின்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு இயற்கை உரங்களை கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு உற்பத்தியை எடுக்க முடியும். அதுக்கு அடுத்ததா, இன்று இளைப்பாறுவோம் என்று இருந்தால் வழி என்னென்னவோ ஆகலாம் ஓர் இரவில், சென்று இளைப்பாறுக முற்றிடத்தே தமிழ் தேன் வந்து பாயும் உன் நெஞ்சிடத்தே, சாதனை பூக்களை ஏந்து முன்னே இங்க நல்ல செடி இளைப்பாறிடுமோ, வேதனை யாவும் தீர்ந்தது பார் செடி வெற்றி கொண்டேந்திய பூவினிலே. சாலை இளந்திரையன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு வரிகள். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பாத்துக்குவோம். அப்ப நீங்க எல்லாரும் இந்த கூட்டத்துக்கு வந்துட்டு இப்படிதான்ப்பா போன வருஷமும் கூப்பிட்டு வந்தாங்க, மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க, இது மாதிரி நாலு பேர் பேசுவாங்க, ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும், வீட்டுக்கு போனோம்னா நிலைமை மாறிடும் அப்படிங்கிறத அவர் கணிச்சு எழுதியிருக்காரு. இன்னைக்கு இல்ல நாளைக்கு பார்த்துக்குவோம்னு நினைச்சீங்கன்னா ஒரு நைட்ல என்ன வேணாலும் நடக்கலாம். இன்று இளைப்பாறுவோம் என்று இருந்தால் வழி என்னென்னவோ ஆகலாம் ஓர் இரவில், சென்று இளைப்பாறுக முற்றிடத்தை. நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வெற்றிகரமா செஞ்சுட்டு கடைசியில போய் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தேன் வந்து பாயும் உன் நெஞ்சிடத்தை. சாதனை பூக்களை ஏந்து முன்னே, பூக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூச்செடி, சாதனை பூக்களை ஏந்து முன்னே இங்கு நல்ல செடி இளைப்பாறிடுமோ. பூக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூச்செடி, காய்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு செடி, இன்னைக்கு நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் நாளைக்கு வளர்ந்து காய்க்கிறேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா சாதனை பூக்களை ஏந்து முன்னே இங்க நல்ல செடி இளைப்பாறிடுமோ, வேதனை யாவும் தீர்ந்ததுவா. அந்த செடிக்கு எப்ப பிரச்சனை தீரும்னா அதோடைய இலக்கான பூவையும் காயையும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் செடி வெற்றி கொண்டேந்திய பூவினிலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா அற்புதமான அந்த பாடலை எழுதியிருப்பாங்க. இந்த பாடல் பத்தாம் வகுப்புல மனப்பாட பாடலா இருக்கக்கூடியது. ஆனா இது பலருக்கு இன்னைக்கு தேவையுள்ள பாடலா இருக்கு. நம்மளுடைய செயல்களை முன்வைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு இளைப்பாறுவோமா?
இளைப்பாறுவோமா? ஓகே, ரொம்ப சிறப்பு, ரொம்ப அற்புதமா, ரொம்ப அழகா, ரொம்ப சிறப்பா இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டீங்க. புதுக்கோட்டையில இப்படி ஒரு சிறுதானியத்துக்கான ஒரு உணவு திருவிழா ஏற்படுத்தி கொடுத்த நம்ம சக்சஸ் அறக்கட்டளைக்கும், இதை ரொம்ப சிறப்பா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் மதியம் வரைக்கும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் சிறப்பு கருத்துரையாளர்களுக்கும் அன்பான நன்றிகள், மகிழ்ச்சி, நன்றி.